Hi friends, welcome to Amarnath Academy. நம்ம இன்றைக்கி நம்ம வாழ்கிற நம்ம நாடான இந்தியாவை பற்றி பத்து சூப்பரான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த ரோடோட நீளம் வந்து பூமியை நூற்றி பதினேழு தடவை சுற்றுறதுக்கு சமம். நம்பர் டூ, இந்தியாவில் இருபத்தஞ்சு சதவீதம் நிலப்பகுதிகள் வந்து பாலைவனம் ஆகிட்டு இருக்குது. இந்த அளவு வந்து யுனைடெட் கிங்டம் மூணு தடவை வச்சா எவ்வளோ அளவு வருமோ அந்த அளவு. நம்பர் த்ரீ, உலகத்திலேயே அதிக தோரியம் வந்து இந்தியாவில் தான் கிடைக்குது. இதன் மூலம் ஒரு வருஷத்துக்கு ஐநூறு ஜிகாவாட் திறன் வீதம் நானூறு வருஷத்துக்கு எனர்ஜியை வந்து உருவாக்கலாம். நம்பர் ஃபோர், உலகத்திலேயே அதிகபட்சமாக இந்தியாவில் மூணு லட்சம் மசூதிகள் இருக்குது. நம்பர் ஃபைவ், ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான உலகத்திலேயே விலைமதிப்பற்ற கட்டிடங்கள் வந்து இந்தியாவில் தான் இருக்குது. நம்பர் சிக்ஸ், உலகத்திலேயே முதல் எஃகு தயாரிக்கும் நாடாக இந்தியா தான்.